அனைவரிலும் பாருங்கள். கரெக்டாக இருக்குப்பா எனக்கு. கரெக்டாக தான் ஆன் பண்ணேனா? பிச்சைக்கார நாயி உனக்கு இருக்கு இன்னைக்கு லைவ்ல. ஒரு மெசேஜ். ஹலோ, வாங்க வாங்க, அனைவரும் வாருங்கள். அலைக்கடல் என திரண்டு வாருங்கள். லைக் போட்டுக்கிட்டே வாங்க. அப்படியே லைக் போடணும்ப்பா, லைக் போடணும். நான் 12 லைக்குக்கா. ம், அங்கே ஒத்த லைக்கில் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. இதில் 12வது லைக்கு போட்டாராம். ஆளப்பாரு. ரஜி இஷ்காவா? Sathiya சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். இந்த கூணுக்கெல்லாம் என்னை வம்பிழுத்து வச்சிருக்கு. சரி கொஞ்சம் தாளிச்சு விட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஏம்மா Sathiya, அந்த ஆளு உன்னை 100 முண்டை போடுறான். மதுரை வந்ததும் உன்னை கேஸு கவுட்டா கேஸுன்னு ஆளைய விட போறானா, நீ உஷார். என்னைய கேஸுன்னு அந்த ஆள் அலைய விடுவானா? அவனை நாய் மாதிரி நான் அலைய விடுவேன், பாக்குறீங்களா? I am waiting. எச்சக்கார பயல முண்டை முண்டங்கிறிய, பரதேசிக்கு பிறந்த பரதேசி மவனை. உன் ஆத்தால போய் முண்டைன்னு சொல்லு, உன் அக்கா தங்கச்சியை போய் முண்டைன்னு சொல்லு, உன் ரெண்டு வப்பாட்டியையும் போய் முண்டைன்னு சொல்லு. அட பிச்சைக்கார நாயே, என்ன எதுக்குடா முண்டை முண்டைன்னு சொல்ற? வேசிக்கு பிறந்தவனே, அட வேசிக்கு பிறந்த வேசி மவனே, அப்புறம் நல்லா நான் கேட்பேன்ல, சொல்லுங்க பார்ப்போம். என்னைய வந்து அந்த ஆள் என்னத்துக்கு முண்டை முண்டைன்னு சொல்றான்? அதான் சொல்றேன்ல, இந்த ஆள் லைவ்ல என்னைய இவன் திட்டுவான், இவன் கூத்தியா திட்டுவா, அப்புறம் ஓடுகாலி திட்டுவா. நான் மட்டும் பேசாம அமைதியா இருக்கணும். இருப்பேன்னு நினைக்கிறேன் நீ. ஆ? எச்சக்கார நாயி அப்படிங்கிறது ஏண்டா, நீயே ஒரு பெரிய பிச்சைக்கார நாயி, பெரிய மாமா பைய. டிக்டாக் காலத்துல இருந்து நீ இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மாமா பைய. ஆ? சாரிக்கா தெரியல, நான் லைக் பண்ணேன்க்கா. ஓகே. ஸோ அதனால வந்து நீயே ஒரு பிச்சைக்கார நாயி, எடுபட்ட நாய. உன் சொந்த காசுலயா நீ குற்றாலம் சுத்தி பார்க்க போயிருக்க? உன் சூம்பி போன மகனுக்கு பொண்ணு பார்க்க போறேங்கிற பேர்ல ஒரு வசூல் வேட்டையை போட்டுக்கிட்டு ஒரு வசூல் பண்ணிக்கிட்டு நீ குற்றாலம் போய் சுற்றி பார்த்துட்டு வர. இதுக்கு நீ போய் தொங்கலாம். புரோக்கர் முண்டக்காரின்னு அட் போடானே பட்ட அடவா என்ன அப்போ உசாரா கிரிப்டோர் ஒண்ணுமே புரியலப்பா. ஒருவேளை தமிழ் தெரியாது உங்களுக்கு? சரி ஓகே விடுங்க. பிச்சைக்கார பயல மானம் கெட்டவன, வேசிக்கு பிறந்த மவனே, உன்னை இனிமே அப்படிதான் கேட்கணும். வேசிக்கு பிறந்தவன என்ன வந்து முண்டன்னு கேட்கறதுக்கு நீ யாருடா? என் சாதியா என் சனமா? நீ யாருடா விளக்கமா இருக்கட்ட? ஆ? பொறுக்கி பயல. வணக்கம் தங்கச்சி, வாங்கண்ணா வாங்கண்ணா. பொறுக்கி பயல. ஏண்டா மொள்ள மாதிரி முடிச்ச வைக்கி நாய, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் உன் குடும்பமே ஒரு புரோக்கர் பய குடும்பம் அப்படின்னு. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் நான் எல்லாருக்கும் நீ சரியான பிச்சைக்காரன் நாய் அப்படின்னு. ஏ அந்த நாய் என்னத்தெல்லாமோ வீடியோ எடுத்து போடுவானே, இவன் மவனுக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னானே, எதையாவது ஒண்ணு வீடியோ எடுத்தானா? அங்க போய் கறி வாங்கி தின்னோம், மீன் வாங்கி தின்னோம் அப்படின்னு சுத்தி வீடியோ போட்டுட்டு இருக்கு. இது குற்றாலத்துல இந்த ஓடுகாலியை கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுறதுக்காக மக்கள்கிட்ட ஒரு பொய்யான ஒரு இது. சரி, மவனுக்கு பொண்ணு பார்க்க போனானே, மவன் மொத கூட இருந்தானா? நான் கேட்கிறேன், மவன் மொத கூட இருந்தானா? மவனே மொத கூட இல்லை. அப்ப இந்த பொறுக்கி நாயி என்னென்ன பொய் பேசுது? ஏதோ ஓசியில போயிட்டு வந்திருக்குது. இந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவனுக்கு சில பேர் காசு போடுறாங்கல்ல, அந்த காசுல எச்ச நாயி மவனுக்கு வந்து பொண்ணு பார்க்க போறேன் புண்ணு பார்க்க போறேங்கிற பேர்ல ஒரு வசூல் வேட்டை போட்டான். இதுக்கு கூட ஒத்து ஓடுகாலி. ஓடுகாலியெல்லாம் நம்பியா நீங்கெல்லாம் காசு கொடுக்குறீங்க? ஓடுகாலி பயங்கரமான ஆள். Sathya, அந்த டோமர் குடும்பத்தை பற்றி நீ பேசி உன் மதிப்பை நீ குறைத்து அடுத்த அது டுபாக்கூர் குடும்பம், அது காசுக்கு பீத்திங்கிற குடும்பம், அது கழுசடை குடும்பம். அதுதான் சொல்றேன், அது சரியான எச்சக்கல கழுசடை நாய்ங்க. இல்ல நான் கொஞ்ச நாள் பேசாம ஒதுங்கி தான் போனேன். நீ சீண்டி சீண்டி வம்பு இழுக்கிறதுனால தான் நானும் பதிலுக்கு கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டேன். நாங்க போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸு இது மீடியா ப்ராப்ளம்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இவன் மட்டும் போய் புடுங்குவானாமா? சரி அப்படியே போய் புடுங்குனா அப்படியே சேர்த்து வச்சு உள்ள வச்சு செதுக்கி உள்ள அனுப்பிட வேண்டியதான். என்ன இருக்கு இப்போ? மணி அது லைவ் போட்டா என்ன, அது நாசமா எவன் கூடயும் போனா என்ன, கட்ட போய் கருப்பி நமக்கு என்ன வந்தது? ஸோ அதனால வந்து டேய் கூணுக்கெல்லாம் கலட்டு நாயே, நீ நல்லா வாங்க போற. உண்மையிலே சொன்னேன்ல, எப்படி உன்னைய சூர்யா தேவி செருப்பால உன்னைய போட்டுச்சு ஞாபகம் இருக்கா? ஆ, உன்னைய சூர்யா தேவி நல்லா செருப்பை கழட்டிட்டு நல்லா கொடுத்தது பாரு உனக்கு அடி. அது மாதிரி நீ வெளு வாங்கினாதான் சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன். அதோட ஓடுவான். இப்பெல்லாம் சூர்யா தேவியை பத்தி பேச சொல்லுங்க, பேசவே மாட்டான். பயந்தாங்குழி பைய, கம்முனாட்டி பைய. அப்புறம் எங்க நம்ம ஸ்பேனர் எல்லாம் ஆளை காணும். இவா புரியல என்னது? உங்க அம்மா இதை வச்சிருக்காங்க போ. உன் பேர் என்ன? மணிகண்டன் மணி. அட அவசாரிக்கு பிறந்த அவசாரி மவனே, கிளம்புடா. ஆளும் மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு, நல்லா வச்சு ஏதாவது சொல்லிட போறேன். லவ் you அக்கா. ஓகே, அப்புறம் என்ன நடக்குது? குத்தியா போன குத்தியா வந்துட்டாளா? என்ன நம்ம ஆளுங்க எல்லாம் எல்லாரையும் காணும். எல்லாரும் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இருங்க, கமாண்ட் வந்து ஆல் கமாண்ட். ஆமா, ஆல் ஆமா, ஓகே. அந்த லைக்கை போடுங்க, லைக்கை போட்டுக்கொண்டே வாருங்கள். Hi friends, love you. Muthazhagu okay. 9 மணிக்கு நான் கரெக்டாக டான்னு லைவ் போட்டுட்டேன். ஆனால் என் ரசிகர்களுக்கு காணும். என் ரசிகர்களை தேடிட்டு இருக்கேன். இவன் பியூட்டியா இருக்காங்க, பியூட்டியா.
கிழட்டு நாய் இன்னைக்கு தான் அங்கேருந்து கிளம்புதான். மதுரைக்கு வந்தோடனே என் மேலே கேஸ் போட்டு பிடுங்கிடுவாராம். சரிடா நீ போய் பிடுங்கு போ. உன்னையும் அலைய வைக்கணும்ல, உன்னையும் செலவிழுத்து விடணும்ல, அதுதான் எனக்கு ரொம்ப ஆசை. போ. என்னமோ இதுக்கு முன்னாடி என்னமோ அது என்ன எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆரை மாத்துறேன், நான் திரும்பி இழுப்பேன், இழுத்து பாரு, உன்ன மாதிரி புரோக்கராக எங்கள் வீட்டில் இருக்காங்க சொல்லு பார்ப்போம். ஏண்டா புரோக்கர் மானங்கிட்ட ஈத்தர உன் லைவ்ல கமாண்டு படிக்கிறேன்னா முகரை என்னைய பற்றி எதுக்குடா படிக்கிற? நான் கேட்குறேன். இன்னும் பொம்பளை கையால் உனக்கு செருப்பு வேணுமா? பொம்பளை கையால் செருப்பு வேணுமா உனக்கு? நீ வாங்குவடி, நீ தான் மானங்கட்ட ஈத்திரையாச்ச, மீசையே எடுக்கிறவன் நீ. நீ என்ன வேணாலும் பண்ணுவடா டேய், சரியா? நீ எல்லாம் ஒரு ஆளு, 5 ரூபா தாளு. மூஞ்ச பார்த்தீங்களா அவனுக்கு சப்பி போட்ட மாங்கொட்டை. இந்த 70 வயசுல அது பண்ற லூட்டி தாங்க முடியாது. புள்ள இல்லாத வீட்டுல கலவன் துள்ளி குதிச்ச மாதிரி இப்பதான் இவனுக்கு இளமை திரும்புற மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு அதென்ன ஒரு டிஷர்ட்டு அது எவன் ஓசியில வாங்கி கொடுத்தான்னு தெரியல. சத்தியமா காசு கொடுத்து வாங்கியிருக்க மாட்டான், ஓசியில எவனாவது கொடுத்துருப்பான். வாங்கி போட்டுக்கிட்டு பாருங்க, என்னமோ இளமை திரும்புது இவருக்கு. மோகர கட்ட கிழட்டு கூணு கிளம், கிழட்டு கூணு கிளம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன கமாண்ட் வரவில்லை காணும். வாங்க சிஸ்டர், எங்க ஆளவே காணும், எங்க போயிட்டீங்க? நம்ம லைவ்லயே ரொம்ப நாளா ஆளை காணுமே. எல்லோரும் வாங்க, லைக் போடுங்க. இதுதான் நமக்கு நைட்டு லைவ் செட் ஆகல. எல்லாரும் வாங்க, லைக் போடுங்க. ஐயோ கொஞ்சம் இருங்க, ஒரு ஃபோன் ஒன்று வருது, அப்பா கால் பண்றாரு.